பொன்னி தம்பூரா வச்சிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே பயங்கரமாக கோவம் வருது ஜெயாக்கு. திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. எவ்வளோ தைரியம் தான் நீ கையில் தொட்டிருப்ப, நீ முத்தையாவோட பொண்ணா இருக்கலாம், அதுக்காக நீ என்னோட தம்பூராவெல்லாம் நீ தொடவே கூடாது அப்படின்னு சொல்லி பயங்கர கோவமா திட்டுறாங்க. அப்படியே ஆள் பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க பொன்னி. சுற்றி எல்லாருமே பார்க்குறாங்க. அம்மா நீ ஏம்மா இப்படி திட்டுற அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கேட்குறாரு. இங்கே பாருடா, நீ வந்து பொன்னிக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்காத, அவ பண்ணது தப்பு தான், ஏதோ பாட்டு பாடினா சரி, இந்த மாதிரி என்னோட தம்பூராவை எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா திட்டுறாங்க. திட்டிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அப்படியே பொன்னி பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. அப்போ சக்தி வந்து சொல்கிறாரு, எதுக்காக பொன்னி நீ இப்படி அழற? தம்பூராவை எடுத்ததுனால அம்மா திட்டிட்டாங்க, ஆனால் அது எதுக்கு தெரியுமா? அம்மா எல்லாத்தையுமே ஒரு தெய்வீகமாக பார்ப்பாங்க, அதனால தான் திட்டிட்டாங்க, நீ அதை பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு சக்தி பொன்னி கிட்ட சொல்கிறாரு. இல்லை சக்தி, அதை நான் வாசிக்கணும்னு எடுக்கவே இல்லை. அது வந்துட்டு மீரா வச்சுருப்பாங்கல்ல, அதே மாதிரி வச்சு பார்த்தா அழகாக இருக்கும், அதனால தான் நான் எடுத்து வச்சு பார்க்கலான்னு எடுத்தேன். அதுக்குள்ளேயே அத்தை என்னை திட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. அதை வாசிக்கணுன்ற எண்ணம்லாம் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் வாசிக்கக்கூடாது? எல்லாமே உனக்கு நல்லா தெரியுது, உனக்கு ஸ்ருதிலாம் சூப்பராக வருது, நல்லா பாட்டு பாடுற, நல்லா பண்ணுற, ஏன் நீ இதையும் வாசிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே, இல்லை சக்தி, எனக்கு அதெல்லாம் எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை அப்படின்னு பொன்னி சக்தி கிட்ட சொல்கிறாங்க. ஏன் அப்படி பேசுகிற? உனக்கு நிறைய டேலண்ட் இருக்குது, எந்த விஷயம் சொல்லி கொடுத்தாலும் சூப்பராக கற்றுக்குற, அதை நீ யூஸ் பண்ணு, அப்படியே விட்டுறாத. நீ இதை தம்பூரா கூட நீ கற்றுக்கலாம், நல்லா இருக்கும், நல்லா பண்ண முடியும் உன்னால், நீ தான் சூப்பராக பாடுறியே அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. பொன்னி குளிச்சுட்டு வெளியே வராங்க. வந்த உடனே தம் தம்பூரா சவுண்டு கேட்குது. என்ன இது, எங்கேயோ கேட்குதே, ஸ்ருதி எங்கேயோ கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. வீடு ஃபுல்லாக தேடுறாங்க. அப்படியே அமைதியாக இருக்காரு சக்தி. உங்களுக்கு தெரியுதா தம்பூரா சவுண்ட் கேட்குது, எங்கேயோ ஸ்ருதி கேட்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, சரி பாரு அப்படின்னு சொல்கிறாரு. சுற்றி சுற்றி தேடி அந்த பாக்ஸை எடுக்கிறாங்க. என்னது இது, இதுலேருந்து தம்பூரா அதெல்லாம் கேட்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஸ்ருதி பாக்ஸ், இதில் வந்துட்டு நம்ம ஒன் டூ த்ரீ நமக்கு என்ன வேணுமோ அதை செட் பண்ணிக்கலாம், பாட்டு பாடிக்கலாம், இது எலக்ட்ரானிக் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. சரி நீ ஒரு பாட்டு பாடு அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ வேணாம் சக்தி, ஏற்கனவே அத்தை திட்டுறாங்க, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி பொன்னி சொல்கிறாங்க. இங்கே பாரு பொன்னி, நான் தான் சொல்கிறேன்ல, நீ பாட்டு பாடு அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அந்த ஸ்ருதி பாக்ஸை வச்சுட்டு பாட்டு பாடுறாங்க. சூப்பராக பாடிட்டு இருக்காங்க. கீழே எல்லாருமே இருக்காங்க. உஷா ஃபோனை பார்த்துட்டு இருக்காங்க. ஆமாம் மேடம் எனி டைம் கேமரால தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி சொல்கிறார். என்ன சித்தப்பு எப்போ பார்த்தாலும் எனக்கு கிண்டல் பண்ணிகிட்டே இருக்கீங்க, அது அதை வாசிச்சுது என்னது அது அதுன்னுட்டு இருக்க, அது பேர் தம்பூரான்றது கூட உன் வாயில வராது அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் கிண்டல் பண்ணுறாரு. என்னங்க நீங்கள் என்னை கிண்டல் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது கரெக்டாக மேலேருந்து சவுண்டு கேட்குது.
என்ன என்ன வாசிக்கிற சவுண்டு கேட்குது, தம்பூரா சவுண்டு கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்கிறாங்க. பயங்கரமாக கோவம் வருது. எவ்வளோ தைரியம் இருந்தால் அந்த பொண்ணுக்கிட்ட நான் சொன்னேன் இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு, அப்போ கூட கேட்கவே இல்லை, மறுபடியும் வாசிச்சுட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. பின்னாடியே சந்திரசேகர் எல்லாருமே மேலே வந்து பார்க்குறாங்க. ஆனால் அந்த எலக்ட்ரானிக் பாக்ஸ் வச்சுட்டு அந்த மியூசிக்கில் இவங்க பாட்டு பாடிட்டு இருக்காங்க. என்ன இது, தம்பூராவே காணோம், ஆனால் இவ பாடிட்டு இருக்கா, எப்படி அது அப்படின்னு சொல்லிட்டு உஷா, மூர்த்தி எல்லாருமே பார்க்குறாங்க. ஜெயாவும் வராங்க. வந்தவுடனே நிறுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்க, எதுக்காக நீ பாட்டு பாடிக்கிட்டே இருக்க, வேணும்னு பண்ணுறியா, நீ நான் எதை செய்யக்கூடாதுன்னோ அதை தான் நீ செய்கிற, என்னை கோவப்படுத்தி பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்கிறாங்க. இல்லை அத்தை, நான் அப்படிலாம் எதுவும் இல்லை, சும்மா தான் பாடிட்டு இருக்கேன். என்ன இப்போ சும்மா சும்மா அடிக்கடிக்க பாடிட்டே இருக்க, அது என்ன பாக்ஸ் அது, அதுலேருந்து தம்பூரா சவுண்ட் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே சக்தி சொல்கிறார், இல்லை நான் தான் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காக நீ வாங்கி கொடுத்த சக்தி, எதுக்காக நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க? இல்லைம்மா பொன்னி பாட்டு நல்லா பாடுறதே எனக்கு நல்லா இருக்குது, அதனால தான் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீ இதுக்கு முன்னாடி வாங்கி கொடுத்தா ஓகே, இப்போ எதுக்காக நீ வாங்கி கொடுத்துட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா கேட்குறாங்க. இல்லைம்மா பொன்னி நல்லா பாடுறதே எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் தெரியும், அதனால தான் நான் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சக்தி சொல்கிறாரு. நீ வேணும் தான் பண்ணுறியா சக்தி, என்னை தேவையில்லாமல் கோவப்படுத்தி பார்க்குறீங்களா, எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக ஜெயா கத்துறாங்க. கத்திட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே பொன்னி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை எப்படி வாங்கி கொடுத்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் கேட்குறாரு. இல்லைப்பா இது ஒரு எலக்ட்ரானிக், இதில் தம்பூரா வந்துட்டு அதிலே வாசிப்பாங்க, நம்ம தேவையானதை வச்சுட்டு நம்ம பாட்டு பாடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, நீ தான் வாங்கி கொடுத்தியா, சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமாக சொல்கிறாரு சந்திரசேகர். அதை கேட்டவுடனே வீட்டில் இருக்க எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. உஷாவுக்கு பயங்கரமாக கோபம் வருது. பவானி பரவாயில்ல விடுமா, ஏதோ அவனுக்கு பிடிச்சிருக்கு வாங்கி கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு பவானியும் சொல்கிறாங்க. சூப்பர் சக்தி, நீ எது பண்ணாலும் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பவானி அங்கேருந்து போகிறாங்க. உஷா அப்படியே கோவமாக போகிறாங்க. மூர்த்தியும் பார்க்குறாரு. விடு பொன்னி, நீ அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத, உனக்கு இருக்க டேலண்ட்டுக்கு நீ எல்லாமே பண்ணுவ சரியா? அம்மா அப்படி தான் கோவமாக திட்டுவாங்க, அம்மாவுக்கு வந்து எதுவாக இருந்தாலும் பட்டு பட்டுன்னு கோவம் வந்துடும், வேறு எதுவும் இல்லை, நீ எப்பவும் போல் பண்ணு அப்படின்னு.